ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது Manitha Manitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
பீகார்ல நேற்று மாலையோட பிரச்சாரம் நிறைவடைந்தது. நேற்று ராகுல் காந்தி பேசும்போது ரொம்ப பகிரங்கமாக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. பிரதமர் நரேந்திர Modi, உள்துறை அமைச்சர் Amit Shah, Gyanesh Kumar C E C chief election commissioner, தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார், இவங்கெல்லாம் உங்களுடைய ஓட்டை திருடுகிறார்கள் அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இது இது தொடர்பாக வேறு சில இடங்கள்ல நடந்த வாக்கு திருட்டு தொடர்பான ஆவணங்களையும் விரைவில் வெளியிடுவோம்னு சொல்லியிருக்காரு. அவர் விரைவில் வெளியிடுவோம் இன்னைக்கு சொல்லியிருக்கிறத பார்த்தா அது அநேகமாக நாளை காலையில, நாளை மறுநாள் காலையில பீகார்ல வாக்குப்பதிவு தொடங்கியதற்கு பிறகு டெல்லியில ஒரு செய்தியாளர் சந்திப்புல தான் வெளியிடுவாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. எப்படி பாக்குறீங்க சார்?
இருக்கலாம், இருக்கலாம். எனக்கு என்ன அ வருத்தமா இருக்குன்னா, ராகுல் காந்தி வந்து அ காங்கிரஸுடைய முக்கியமான தலைவர்களில் ஒருவர். இதுல லோக்சபால வந்து எதிர்க்கட்சி தலைவர். அவர் வந்து சில குற்றச்சாட்டுகள் சொல்றாரு. அல்லது புகார் சொல்றாருன்னு வைங்க. அல்லது சில விஷயங்கள பாயிண்ட் அவுட் பண்றாரு.
பாயிண்ட் அவுட் பண்றாரு.
இதுக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணும், அது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அதுக்கு பதில் சொல்லணும். முதல் முதல்ல அவர் வந்து குற்றச்சாட்டுகள் வச்சபோது ரெண்டு விஷயத்தை மட்டும் பிடிச்சுக்கிட்டாங்க. ஒண்ணு வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரே நபர் ரெண்டு டிஃபரெண்ட் அசம்பிளி கான்ஸ்டுவன்சியில ரெண்டு ஸ்டேட் இதுல வந்து ஓட்டு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது கிடையவே கிடையாது, அது தவறு அப்படின்னு சொன்னாங்க. Good enough, okay. அதே மாதிரி ஒரு பெண்மணி வந்து ஒரே அசம்பிளி கான்ஸ்டுவன்சியில ரெண்டு மூணு எலெக்ஷன் பூத்துல வந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னதை அதையும் தவறுன்னு ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சாங்க. இருக்கலாம், அவர் வந்து ஒரு முப்பது குற்றச்சாட்டு சொல்றாரு, தன்னுடைய இவங்ககிட்ட டெப்டிஸ்ட கொடுத்திருக்காரு, அவங்க அனலைஸ் பண்ணாங்க, அதுல ஒன்று ரெண்டு பேர் தவறு இழைத்திருக்கலாம். நான் கேட்கறது மீதி இருபத்தெட்டை பத்தி ஏன் எலெக்ஷன் கமிஷன் சும்மா இருக்காங்க? என்னென்னமோ சொல்லியிருக்காரு அதை பத்தி.
இல்ல, அந்த ரெண்டுலயும் கூட அந்த ரெண்டுலயும் கூட முதல் நாள் சொல்லும் போது அவங்க பதில் சொன்னாங்க, நமக்கு வந்து அது ஓகே அப்படின்னு தோணுச்சு சார். அதுக்கப்புறம் இப்போ பீகார் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஓட்டிங் நடக்கும்போது அவர் சொன்னதுல யூபி BJP சர்பாஞ்சா, அது என்ன பெயர் தெரியல,
ஆமா, சர்பஞ்ச் சர்பஞ்ச்
சர்பஞ்ச் சர்பஞ்ச் யூபி சர்பஞ்ச் அவருடைய மகன், அந்த மாதிரி ரெண்டு ஓட்டுகள் யூபிலையும் இருந்தது இங்கேயும் இருந்தது அப்படின்னு அவர் வந்து லிஸ்ட் கொடுக்குறாரு சார். அப்ப அங்கேயும் அவர் ஓட்டு போட்டு போட்டிருக்காரு, இங்கேயும் ஓட்டு போட்டிருக்காருன்னு தானே பொருள்.
அதாவதுங்க, இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்னன்னா, இது இங்க மட்டும் நடக்கல, பல இடங்கள்ல நடக்குது. இப்போ உதாரணமா எனக்கு என்னுடைய சொந்த ஊர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு. ப்ராப்பர்ட்டி இருந்தா அந்த பேசிஸ்ல அங்க நான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். நான் கர்நாடகாவில் வந்து வாடகை வீட்டில் இருந்தேன்னாலும் I am eligible to record. ஏன்னா பன்ன பதிமூணு வருஷமா இங்க இருக்கேன். அப்போ இங்க நான் ரெக்கார்ட் பண்றது அங்க Tamilnadu டில் உள்ளவங்களுக்கு தெரியாது.
Tamilnadu டில் ரெக்கார்டு பண்றது இங்க உள்ளவங்களுக்கு தெரியாது. நான் ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைச்சா ரெண்டு இடத்துல போட முடியும். இது மாதிரி பல பேர் பண்றாங்க. அப்ப இதுக்கு தான் சொல்றோம், ஆதார் கார்டை இணைச்சு வைங்கன்னு சொன்னா அதுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இதுல வந்து வாக்களிப்பதில் அல்லது வாக்குகளை ரெக்கார்ட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுவதில் உள்ள தவறுகள் தவிர்க்கப்பட முடியும் என்று தெரிந்தும் அந்த தவறுகளை தவிர்க்க முடியாம தவிர்க்காமல் வைத்திருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ரொம்ப வெளிப்படையா தெரியுது. ஒண்ணு. இன்னொன்னு, அவரும் சொன்னார், ஒரே ஒரு அட்ரஸ்ல நூத்தம்பது பேர் இருநூத்தம்பது பேர் அப்படின்லாம் சொன்னபோது சில பேர் சொன்னாங்க, இது இது அடிப்படையில் வந்து தொடர்ந்து இதே மாதிரி வந்து பல தேர்தல்கள் நடந்திருக்கு, இது வந்து முதல் தடவையா நடக்கலன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அப்படி முதல் தேர்தல்
இல்ல அது அது வந்து ஒரு ஜஸ்டிஃபையபிள் பாயிண்டா சார்?
கிடையாது.
கடந்த காலங்கள்ல தவறு நடந்திருக்கு, இப்ப இப்பவும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்றது.
ஏன்னா இல்ல, அது மட்டும் இல்ல, SIR வச்சதே இல்லைங்க. இதுல சில முக்கியமான பாயிண்ட், I hope இப்போ DMK கேஸ் போட்டிருக்காங்கல்ல, அதுல அந்த பாயிண்ட் அவுட் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா
இந்த SIR னு சொல்லி நீங்க ஒரு சட்டமன்ற முழுமைக்கும் நடத்த முடியாது. அது வந்து இவங்க பண்றது இல்லீகல்.
ஆமா
நான் ஏன்னு சொல்றேன், ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது தான். ரெப்ரசன்டேஷன் பீப்புள் ஆக்டே வந்து அவங்க என்ன சொன்னாங்க, Government of India can pass a Representation of People's Act, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை ஒன்றிய அரசு நிறைவேற்றலாம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதாக அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதாக தான் சட்டம் நிறைவேற்றப்பட்டது.
ஆமா
இந்த எந்த ஒரு சட்டத்துக்கும் ரூல்ஸ்னு ஒன்று உண்டு. அதாவது ஒரு சட்டம் வந்தால் அதை எப்படி அமல்படுத்துறதுங்கிறதுக்கு ரூல்ஸ் உண்டு. இந்த ரூல்ஸை ஃப்ரேம் பண்ற சட்டத்தை நிறைவேற்றுறது வந்து சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ, இந்த லெஜிஸ்லேச்சர், அவங்களுக்கு தான் அப்சல்யூட் பவர்.
ம்
அதனுடைய அடிப்படையில தான் எப்படி சட்டம் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை இயைந்ததாக இருக்க வேண்டுமோ அதே போல இவங்க ரூல்ஸ் ஃப்ரேம் பண்றது அந்த சட்டத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அதை மீறி இவங்க ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ண முடியாது. Legislation is the absolute power. இப்போ இந்த ஆர்பி ஆக்ட்ல வந்து ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணதே இவங்க வந்து கவர்மெண்ட் ஆஃப் India வந்து அந்த சட்டத்தை மீறி சில ரூல்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்து இந்த பிஎல்ஓன்னு சொல்லி இவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது சட்டத்திற்கு உட்பட்டது கிடையாது.
கிடையாது,
எலெக்ஷன் கமிஷனுக்கு சட்டத்தை மீறி எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கு அதிகாரம் கிடையாது.
அதிகாரம் இல்லை.
இது ஒண்ணு. அடுத்து இன்னொன்னு என்னன்னா, இந்த இது வந்து ரிவிஷன் இருக்கே, எப்படி இன்டென்ஸ் ரிவிஷன் நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கு சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு கான்ஸ்டுவன்சிலேயோ அல்லது ஒரு கான்ஸ்டுவன்சியின் பகுதியிலோ, either one constituency or part of it, நீங்க இன்டென்ஸ் ரிவிஷன். மற்றபடி என்ன நடத்தணும்? ரிவிஷன் ஆஃப் எலக்ட்ரல் ரோங்கிறது வந்து என்னது? எவ்ரி இயர் ஆனுவலி வந்து ஆமா சம்மரி ரிவிஷன் பண்ணுவாங்க, அடிஷன்ஸ் அண்ட் டெலிஷன்ஸ் இருக்கும்.
சம்மரி
எலெக்ஷனுக்கு அதுதான் பண்ணணும். இவங்க புதுசா SIR னு கொண்டு வந்தாங்க. இந்த பீகார்ல கொண்டு வந்த போது
இது வந்து நீங்க அந்த ப்ரொவிஷன் வந்து நீங்க சொல்றது வந்து எனக்கு ரேண்டம் செக்கிங் மாதிரி அப்படித்தானே சார்?
ஆமா ஆமா இப்ப இவங்க பண்றது எல்லாமே சட்ட விரோதம். இதை வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து I hope நான் மிக அனுபவம் வாய்ந்த ஒரு உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த ஒரு மாண்புமிகு நீதிபதி, முன்னாள் நீதிபதி அவர்கள் அவர்கிட்ட வந்து பேசும்போது எனக்கு இது தெளிவாச்சு. ஏன்னா எனக்கு இருந்த சந்தேகங்களை இன்னும் தெளிவுபடுத்தினாரு. ஆமா, உதாரணமா SIR அப்படிங்கிற வேர்டே ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட்ல கிடையாது, அப்படிங்கிற வேர்டே கிடையாது.
கிடையாது.
அப்ப வல்லான் வகுத்ததே வாய்க்கால் அப்படிங்கிற மாதிரி நாங்க நினைச்சதை செய்வோம். என்ன பண்ணுவீங்க? ஒரு பத்து நாளைக்கு கூச்சல் போடுவீங்க, பேப்பர்லாம் எழுதும். அந்த பத்து நாள் கழிச்சு தான் எங்களுக்கு இன்னொரு நியூஸ் கிடைச்சிரும்ல. ரோட்ல வந்து புருஷனும் பொண்டாட்டியும் சண்டை போட்டுக்கிட்டு கார்ல போவாங்க. அதை பார்த்து ஒரு பெண் பதறி போய் சொல்லுவா. உடனடியாக அதை வச்சு நாங்கள் கிளப்பி விட்டுருவோம்ல, இங்க பெண்களுக்கு ஆபத்து, ஒரு குடும்பத்து சண்டையை ஏதோ ஒரு பெண்ணை யாரோ ஒரு ஆண் அட்டாக் பண்ண மாதிரி அதை ஒரு ரெண்டு நாள் நாங்கள் ஓட்டிடுவோம்ல, அதனால எதை பத்தி நாங்கள் கவலைப்படணும் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் இருக்காங்க. அதுதான் உண்மையிலேயே நடந்துகிட்டு இருக்கு. இது உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு.
என்ன பிரச்சனைன்னா அந்த புகார் வந்து அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள போலீஸ் வந்து அது என்ன கேஸுங்கிறத விளக்கம் சொல்லிடுறாங்க.
ஆமா,
அதுதான் பெரிய ஆபத்தா இருக்கு.
ஆனா எந்த அளவுக்கு ஒரு அரசுடைய எந்திரத்தை தேவையில்லாத விஷயங்கள்ல எல்லாம் இவங்க வந்து இது பண்றாங்க பாருங்க.
கீழ் இன்வால்வ் பண்றாங்க.
சர்வசாதாரணமா இந்த திருப்பரங்குன்றத்துல வந்து நடத்துனாங்க பாருங்க, மாம்சத்தை கொண்டு போயிட்டாங்க, மாம்சத்தை கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி இல்லாத பொல்லாத பொருளையெல்லாம் கிளப்பி விட்டாங்க பாருங்க.
ஆமா ஆமா
அது மாதிரி வந்து இது இதே பொழப்பா வச்சிருக்காங்க. அடுத்து எலெக்ஷன் முடிகிறதுக்குள்ள பாருங்க எத்தனையோ விஷயங்கள் வரப்போகுது. இந்த பீகார்ல போய் திருவாய் மலர்ந்தருளி இருக்கிறார்கள் இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி, பீகாரிகளை DMK காரங்க கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பிரதம மந்திரி பேசக்கூடிய பேச்சா இது? இப்ப எதுவுமே வந்து ஷாக்கிங் இல்லைங்க. ரெண்டு உங்ககிட்ட ரெண்டு மாடு இருந்ததுன்னா அதுல ஒரு மாட்டை வந்து வெளிநாட்டுல இருந்து இல்லீகலா இங்க வந்து உட்காந்து அந்த காங்கிரஸ்காரன் கொடுத்துருவான், எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொன்னாரு. ஒரு பிரதம மந்திரி பேசுற பேச்சா? நாங்க எண்பது பேர் நீங்க எழுபது பேர் மறந்துடாதீங்க.
ஆர்ஜேடி ஆர்ஜேடி ஜெயிச்சா உங்க தலையில நாட்டு துப்பாக்கி வச்சு மிரட்டுவாங்க அப்படின்னு வேற சொல்றாங்க.
பிளஸ் ராகுல் காந்தி அப்படி நாட்டு துப்பாக்கி வச்சு மிரட்டித்தான் இவரை வந்து தேஜஸ்வியை வந்து சிஎம் கேண்டிடேட் அப்ரூவ் பண்ண வச்சாங்கன்னு அதையும் சொன்னார்.
ஆமா, காங்கிரஸ காங்கிரஸ் தலையில நாட்டு துப்பாக்கியை வச்சுதான் தேஜஸ்வி யாதவ சிஎம் கேண்டிடேட்டாக ஏற்றுக்கொள்ள செய்தார்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, ரொம்ப கீழ்த்தரமான பேச்சு அதெல்லாம். என்னன்னா அரசியல் தரம் தாழ்ந்து விட்டதுன்னா முக்கிய பதவியில உட்கார்ந்துருக்கவங்களே இப்படி பேசுனாங்கன்னா அரசியல் நிச்சயமாக தரம் தாழ்ந்து விட்டது
இதுல நீங்க சொல்றீங்கல்ல சார், இவ்வளவு க சட்ட விரோதமாக, அதாவது சட்டம் அதிகாரம் கொடுக்காத சூழல்லையும் இவ்வளவு விஷயங்களை செய்து SIR நடத்துறாங்க, தீவிரமாக வாக்காளர் பட்டியலை சீரமைக்கிறார்கள் அப்படின்னு சொல்றீங்கல்ல சார். அத வந்து ராகுல் காந்தி ஒரு காரணம் சொல்றாரு சார், அது ரொம்ப அப்பீலிங்கா இருக்கு. வாக்கு திருட்டுகள் நடந்த இவ்வளவு தூரம் நடந்ததுனால அதை பாலிஷ் பண்றதுக்காக, வாஷ் பண்றதுக்காக, வாக்கு திருட்டை மறைப்பதற்காக SIR நடவடிக்கையை அவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க சொல்றாரு.
அப்படித்தான் தோன்றுறது. இப்போ இந்த இன்னொரு முக்கியமான விஷயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பீகார் எலக்ட்ரல் ரோலுடைய எக்ஸ்ட்ராக்ட் வந்து one of the recognisable identity proof Tamilnadu electoral ரோலுக்கு சொல்லியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன்.
ஆ
ஏன் அவங்க என்ன காரணம் ஒருவேளை சொல்லலாம், இல்லை பீகார்ல வந்து அங்கே வந்து வாக்குரிமை பெற்றவர்களா இல்லாமல் போயிட்டா அவங்களுக்கு வாக்குரிமை இல்லாமல் போயிடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்றாங்களா?
ஆமா
ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, நார்மல் ரெசிடென்ட் ஆஃப் அன் ஏரியாவுக்கு தான் வாக்குரிமை கொடுக்கப்படும். அப்படின்னா புலம்பெயர் தொழிலாளர்கள் நார்மல் ரெசிடென்ட் கிடையாது. இது வந்து மன்மோகன் சிங் வந்து ஒரு அசாமில் வந்து இது ரெசிடென்சி கிளைம் பண்ணார் ராஜ்யசபா எம்பிக்கு.
கிடையாது.
அந்நேரம் ஒரு பெரிய வழக்கே நடந்தது. அந்த வழக்கில் இது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. புலம்பெயர் தொழிலாளர்கள் மாதிரி இந்த மாதிரி டெம்பரரியாக வர்றவங்க ஒரு வேலைக்கு வர்றாங்க, வேலையை முடிச்சு திரும்ப அவங்க சொந்த வேலைக்கு தான் போவாங்க. இன்னொன்று சொன்னாங்க, கட்டட தொழிலாளர்கள் இருக்காங்க. கட்டட தொழிலாளர்கள் வந்து ஒரு இடத்துல அவங்க வேலை பார்க்க மாட்டாங்க, ஒரு மாநிலத்தில் வேலை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா கான்ட்ராக்டர்ஸ் வந்து ஒரு ஐயாயிரம் பேர்லேருந்து இருபதனாயிரம் பேர் வரைக்கும் கொண்டு வருவாங்க. நான் இதில் ஃபரக்கா பேராஜ் வந்து என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷனில் இருந்தது. அந்நேரம் Farakka super thermal power plant ஒன்று வந்து புதுசாக கட்டிட்டு இருந்தாங்க. மிஸ்ஸஸ் காந்தி, இந்திரா காந்தி வந்து அதை இனாகிரேட் பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்க. அந்த கட்டிகிட்டு இருக்கும்போது இவங்க பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் தான் அதுக்கு கான்ட்ராக்டராக இருந்தாங்க. ட்ரக் லோடை வந்து பீகார்லேருந்து ஆட்களை கொண்டு வந்திருந்தாங்க பெங்கால்லேருந்து ஒர்க் பண்ணுறதுக்கு. அவங்க ஓட்டர் ஆயிட முடியுமா? நிச்சயம் ஆக முடியாது. இப்போ அது மாதிரியெல்லாம் அது மாதிரிலாம் முயற்சி நடக்குது.
ஆமா.
அப்புறம் இன்னொன்று கேட்குறேன், பீகார் புலம்பெயர் தொழிலாளர்களை பற்றி அக்கறை காட்டுறீங்க, சந்தோஷம்தான். அப்படின்னா யூபியிலேருந்து வந்தவங்களுக்கு ஏன் அந்த எக்ஸ்ட்ராக்டை காமிக்கல? என்ன சொல்லுவீங்க? நாங்கள் SIR பண்ணலன்னு சொல்லுவீங்க. நாங்கள் கேட்போம், உங்களை யார் SIR வந்து India பூரா பண்ண வேண்டாம்னு சொன்னது? முதல்ல SIR லெஜிட்டிமைஸ் பண்ணுங்க, பண்ணிட்டு India பூரா பண்ணுங்க. எல்லாம் வெளி இது அப்போசிஷன் பார்ட்டி இது பண்ற ஆட்சி புரிகிற மாநிலங்களில் மட்டும் பண்றீங்களே, பெங்காலில் வந்து இவங்க வந்து வெளிநாட்டுக்காரங்க ரொம்ப பேர் வந்திருக்காங்க, அது பெரிய பிரச்சனையா இருக்குன்னு சொல்றீங்களே, அதை விட அதிகமான பிரச்சனையாக அஸ்ஸாமில் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. அஸ்ஸாமில் ஏன் பண்ணல?
சார், திரும்ப திரும்ப SIR பத்தி அல்லது தேர்தல் முறைகேடுகளை பத்தியே பேசிட்டு இருக்கிறோமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. ஆனா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஆபத்தானது. நம்ம வீட்டு கதவை தட்டுது, உங்க ஓட்டை நான் திருடிட்டு போ போறேன் அப்படின்னு ஒரு செய்தி வந்து நம்ம வீட்டு கதவை தட்டுது. அதை எப்படி நம்ம கடந்து போக முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வருது. அது தாண்டி இன்னொரு செய்தி இருக்கு சார். பீகார்ல முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச நிலைமையில விவிபேட் வந்து ரோட்ல கிடக்கு. விவிபேட்டினுடைய ஒப்புகை சீட்டு எல்லாமே மொத்த மொத்தமா சாலைகள்ல கிடக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அதை வந்து மார்க் மார்க்கெட் மார்க்கெட்டர்ல இருந்து இருந்தது, அலட்சியமா இருந்துட்டாருன்னு சொல்லி அந்த ஏஆர்ஓ காலி அசிஸ்டன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் இருக்காரு, அவரை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
செய்தியாக வருது, யாரோ சொல்லல, செய்தியாக இருக்கு.
இப்போ என்ன நமக்கு இன்னைக்கு பாருங்க, ஒரு காலத்துல சுகுமார் சென் வந்து சீஃப் எலெக்ஷன் ஒரே ஒரே ஒரு கமிஷனர் தான் எலெக்ஷன் கமிஷனர் இருந்தார். சக்தர் வந்து எலெக்ஷன் கமிஷனர் இருந்தார். அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு நம்ம ஏத்துக்குவோம். ஆனா இன்னைக்கு உள்ள இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாலும் நமக்கு வந்து பயம் வருது. இது இதுல உண்மையா இருக்குமா இல்லை ஏதாவது இதுலயும் ஃப்ராட் இருக்காங்கிற சந்தேகம் வந்து தவிர்க்க முடியாததா இருக்கு. அந்த அளவுக்கு இவங்களுடைய இருக்கு இவங்களுடைய நடவடிக்கை. அதனால இதுலயே வந்து இன்னும் தீவிரமா எதிர்கட்சிகள் வந்து ஏதாவது ப்ரூஃப் கொண்டு வந்தாங்கன்னா அதையும் நம்ம கேட்க வேண்டியிருக்கும். இது வந்து தேர்தலுக்காக பயன்படுத்த வேண்டிய ஒப்புகை சீட்டுகள் தான், அதே இங்க கொண்டு வந்து கொட்டிட்டு அப்போ ஒப்புகை சீட்டே இல்லைன்னா சரி யார் வந்து யாருக்கு ஓட்டு போட்டாங்கிறதுக்கான ப்ரூஃபே அழிச்சிடலாமே.
நீங்க சிசிடிவி அழிச்சிடலாம், அது அனுமதிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டீங்க. ஒப்புகை சீட்டை அழிச்சிடலாம், அனுமதிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன ரெக்கார்டு வந்து மீதி இருக்கு? நாளைக்கு சந்தேகத்துக்கு வெரிஃபை பண்ணணும்னா என்ன ரெக்கார்டு மீதி இருக்கு?
நம்ம ஏற்கனவே ஏற்கனவே தேஜஸ்வி யாதவ் சொல்லியிருக்காரு, சிசிடிவி கொஞ்சம் நேரம் ஒர்க் பண்ணலன்னு சொல்லியிருக்காரு. சந்தேகத்துக்குரிய நபர்கள் போனாங்க.
ஆமா,
போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இதே கம்ப்ளைண்ட் வந்து மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து சொன்னார். அந்த இடத்துல எப்படி போனாங்கன்னு சொல்லி கேட்டார், வெங்கடேசன் சொன்னார்.
வெங்கடேசன் சொன்னார். ஆமா ஆமா ஆமா.
அதனால இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான, அதாவது நான் நான் எலெக்ஷன் நடத்தியிருக்கேன். அந்த எலெக்ஷன் வந்து ஸ்ட்ராங் ரூம்னு சொல்லுவோம். அந்த ஸ்ட்ராங் ரூமுக்கு வந்து இந்த இதெல்லாம் அந்நேரம் வந்து பேலட் பேப்பர் இருந்தது. அந்த பேலட் பாக்ஸஸ் எல்லாமே வச்ச உடனே அந்த ஸ்ட்ராங் ரூமை வந்து சீல் பண்றது வந்து இவருடைய பக்கத்தில் இருப்பார், எஸ்பி பக்கத்தில் இருப்பார், கலெக்டரும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜும் ஆளுக்கு ஒரு சீல் போடணும். அடுத்து திறக்கும் போது கலெக்டரும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜும் அதை உடைக்கணும், பக்கத்துல எஸ்பி நிக்கணும்.
டியூவல் டியூவல் கீ இருக்கும்,
ஆமா ஆமா, இந்த டபுள் கீன்னு சொல்லுவாங்கல்ல பேங்க்ல எல்லாம், அது மாதிரிப்பட்ட சிஸ்டம்.
டபுள் கீ. ஆமா, இரண்டு கீ. ஆமா,
அந்த அளவுக்கு it was நம்ம நாட்டின் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக.
அந்த ரூமுக்கு ஸ்ட்ராங் ரூம்னு பேர் வர்றதே அதனால தானே சார்.
அதாவது ஆமா, அதனாலதான் பேர் வந்தது. அடுத்து வந்து என்னன்னா, அந்நேரம் வந்து மக்களுடைய கல்வியறிவு எப்படி இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அது பெருசு கிடையாது. கல்வியறிவு இருக்கோ இல்லையோ எல்லாருக்கும் வாக்களிக்கும் உரிமை தரப்பட வேண்டும் என்றால் தரப்பட்ட வாக்குகள் பத்திரமாக பாதுகாக்கப்பட வேண்டும். என்ன வாக்கு அளிக்கப்பட்டதோ அதன் அடிப்படையில் தான் தேர்தல் முடிவுகள் இருக்க வேண்டும். அதெல்லாம் வந்து யோசிச்சு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து அந்த காலத்துல வந்து இது வந்து மேனுவல் வந்து தயார் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு எல்லாத்தையுமே மீறுறாங்க, எல்லாத்தையுமே மீறுறாங்க, சர்வசாதாரணம் மீறுறாங்க.
பீகார்ல சர்வசாதாரணமா மீறுறாங்க. பீகார்ல இவ்வளவு தூரம் நடந்திருக்கிற விஷயங்களோட தொடர்பு படுத்தி பார்க்கும்போது இப்போ Tamilnadu ல SIR தொடங்கி இருக்குது. எல்லா எல்லாருக்கும் கிட்டத்தட்ட படிவங்கள் கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில இந்த மூன்று நாட்கள் நாலு நாட்கள்ல படி படிவங்கள் வந்து சேர்ந்திருக்கும். இனி ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற நிலைமையில இருக்குது. அதுல வந்து புதிதாக வாக்குரிமை பெற்றவர்கள் சேர்ப்பதற்கான நோக்கம் அதுக்குள்ள இருக்குதா அல்லது ஏற்கனவே இருந்தவர்களை நீக்குவதற்கான நோக்கம் இருக்குதாங்கிறது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக தெளிவே கிடைக்காத ஒரு நிலைமையில தான் இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில Tamilnadu முதலமைச்சரே வந்து மெத்த படித்தவர்கள் கூட இந்த படிவங்களை ஃபில்அப் பண்றதுல எப்படி பண்ணணுங்கிற பிரச்சனைகள்ல தலை சுற்றி போவார்கள் அப்படின்னு சொல்றாரு.
சிரமம்
அது பொலிட்டிக்கலா அவர் சொல்ற அக்யூசேஷனா சார், இல்ல உண்மையிலேயே அப்படித்தானா?
இல்லைங்க. இல்லை இல்லை, ப்ராக்டிக்கலி ஏன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். இது வந்து ஹார்வெஸ்டிங் இந்த மாதிரி அக்ரிகல்ச்சரல் ஒர்க் அதிகமாக நடக்கிற ஒரு நேரம். இப்போ விவசாய தொழிலாளர்கள் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்களா இல்லை வேலைக்கு போவாங்களா? வேலைக்கு போனால் சரி, வீட்டு பூடி கிடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டெலிஷன் பண்ணிட்டா என்ன பண்ண முடியும்? அதுக்கு மூணு தடவை முயற்சி பண்ணலாமா? சரி, மூணு தடவை முயற்சி பண்ணலாம்னா ஆயிரத்தி இரநூறு ஓட்டர், ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு ஓட்டர் இருக்காங்க. இப்படி வந்து மெஜாரிட்டிக்கு வந்து மூணு தடவை முயற்சி பண்ணுறதுன்னா
இல்ல சார், அது ஒரே ஒரு நிமிஷம் சார். அது மூணு தடவை வந்தாலும் மண்டே டு சாட்டர்டே தான் வருவாங்க, அலுவலக நேரத்துல தான் வர்றாங்க.
ம் ஆமாம்
அதே அலுவலக நேரத்துல என்னுடைய அப்பார்ட்மெண்ட்ல பக்கத்துல இருக்கிறவங்க வெளியில போயிடுறாங்க, வேலைக்கு போயிடுறாங்க அப்படின்னு வச்சு மூணு தடவை வந்தாலும் அந்த வீடு பூட்டி தானே இருக்கும்.
ஆமா. அது மட்டும் இல்லைங்க, இருக்கிறது ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்களே, ஆயிரத்தி ஐநூறு ஓட்டர்ல ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இது மாதிரி இருக்காங்கன்னு வைங்க, எண்ணூற்றி நாற்பது பேர் இது மாதிரி வெளியே நீங்க எண்ணூற்றி நாற்பது பேருக்கு மூணு தரம் போனீங்கன்னா சரி, இதை ஒரு மாசத்துக்குள்ள ஃபில்லப் பண்ண முடியுமா? ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியுமா?
முடியுமா?
சாதாரண ஆட்களுக்கு கூட இது தெரியும், ஆனால் செய்கிறாங்க. அந்த ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு சொல்ல வேண்டிய கடமை வந்து பிஎல்ஓஸுக்கு இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லிட்டு இந்த பிஎல்ஓங்கிறதே வந்து இவங்களா போட்டுக்கிட்ட ஒரு ஆர்டர். அதுக்கு நாங்க கா இருந்த காலத்தில் முதல்ல வந்து எனுமரேட்டர்ஸ் இருப்பாங்க, டோர் டு டோர் எனுமரேஷன் நடக்கும். அவங்க வந்து எல்லா நேரத்திலையும் போவாங்க, சாயந்தர நேரத்துல போவாங்க, எந்த நேரத்துல வந்து அவங்க இருப்பாங்களோ அந்த நேரத்துல போவாங்க. இன்னைக்கு எல்லாத்தையுமே மாத்திட்டாங்க, அவங்கவுங்க விருப்பம் போல பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது இது எல்லாமே அல்டிமேட்டா உச்ச நீதிமன்றத்துல தானே இதுக்கெல்லாம் விடிவு பிறக்கணும்.
உச்ச நீதிமன்றத்தில் விடிவு பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து பூரணமா இருக்கணும். அந்த நம்பிக்கை வந்து அந்த நம்பிக்கை குலைக்கிற விதத்துல உச்ச உச்ச நீதிமன்றம் ஒரு காரியம் பண்ணுச்சு. ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷனை பத்தி புகார் எடுத்துக்கிட்டு போனாரு. அவங்க எலெக்ஷன் கமிஷன் சம்மந்தப்பட்டது அவங்ககிட்டே போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப இனிமே என் வீட்டில் ஏதாவது ஒரு திருடு போச்சுன்னா போலீஸ்ல போய் சொன்னேன்னா, அது திருட உங்க வீடு, உங்க வீட்டுல வந்தவன் திருட, நீங்க அவன்கிட்டயே போய் பேசி தீர்த்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா என்ன?
Tamilnadu ல மீண்டும் திமுக ஆட்சி அமைந்து விடக் கூடாதுங்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி பல நடவடிக்கைகளை எடுக்குது அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு சார். அது பல நடவடிக்கைகளை எடுக்குது, அரசியல் ரீதியாக அந்த மாதிரி பல பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க. அது தவிரவும் விசாரணை அமைப்புகள் மூலமாக களங்கம் ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் ஒரு பக்கத்துல நடக்குது. பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன்ஸ் தொடர்பான பிரச்சனைகளும் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான பிரச்சனைகள்ல வருது. இப்படி பல்வேறு விஷயங்கள் அதை சுத்தி சுத்தி வருது சார். அது எப்படி அதை மக்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்க்க.
எந்த அளவுக்கு மக்கள் புரிஞ்சுக்குவாங்கன்னு எனக்கு தெரியல, உண்மையிலேயே தெரியல. இவங்க விழிப்போடு இருக்காங்க, விழிப்போடு வந்து பேசணும்.
ஆனால் மக்களுடைய விழிப்புணர்வு வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது வந்து சந்தேகத்துக்குரியது. இப்போ உதாரணமாக விஜய் பக்கம் தவறு இல்லைன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்களே, நாற்பத்தோரு பேர் இறந்ததுல அவர் பக்கம் தவறு இல்லைன்னு சொல்லி நினைக்கிறவங்க பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னென்ன நடந்ததுன்னு சொல்லி விவரமா தெரிஞ்ச வேற எதுவுமே இல்லைங்க. அந்த போலீஸ் போதுமான அளவுக்கு இருந்தாங்களா இல்லையா, அந்த குற்றச்சாட்டுலாம் நீதிமன்றம் விசாரிக்கட்டும். போஸ்ட்மார்ட்டம் நடத்தும் பொழுது மனித கழிவுகள் வந்து அந்த இறந்தவர்களுடைய உடல்ல வந்து தேங்கி போய் கிடந்தது அப்படின்னு வந்தது வந்து பொ- பொய் இல்லையே, உண்மைதானே? ஏன் தேங்கி போயிருந்தது? டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, டீஹைட்ரேஷன்னால செத்தாங்க, அஸ்பிக்சேஷன் எதனால? தண்ணி வசதி இல்லை. இந்த ரெண்டு யார் கொடுக்கணும்? கவர்மெண்ட் வந்து கொடுக்கணுமா? மீட்டிங் ஆர்கனைஸ் பண்றவங்க தான் செய்யணும். செய்யலை. மூணு மணிக்கு வந்து அருமை அனுமதி வாங்கிட்டு பன்னெண்டு மணிக்கே வந்துடுவார் விஜயன் கூட்டத்தை கூட்டுறதுக்காக சொன்னாங்க.
சார் கூட்டம் கூட்டுவோம் சார், கூட்டம் கூட்டுவோம், நாங்க வந்து பேசுவோம். கூடிய கூட்டத்தை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. எங்களுக்கு அதுல ஒரு பொறுப்பும் கிடையாது. அதுதான் சார் அவங்க ஆர்கியூமெண்ட்.
இது இல்லை, இது மாதிரி ஒரு கீழ்த்தரமான அரசியல் பேச்சை நான் கேட்டதே இல்லை. எனிஹோ, இது டைக்ரெஷனாக போகுது. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, மக்கள் வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்கிறது வந்து எனக்கு அஹ், முழு அஹ், நம்பிக்கை கிடையாது. திசை திருப்ப முடியும்.
கிடையாது
அதில் இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். அஹ், திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் போன்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க வந்து ஸ்ட்ரீட் கார்னர் மீட்டிங் இதெல்லாம் போட்டு மக்கள்கிட்ட வந்து உண்மையை சொல்லணும். அது ரொம்ப நம்முடைய மக்கள் வந்து அறியாமை உள்ளவங்க இல்லைங்க, சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. ஆனா திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இந்த கட்சிகள் இருக்காங்க. அதுதான் உண்மை.
இருக்கு. இதை தவிர இன்னும் ஒரே ஒரு விஷயம் சார், நேற்று நேற்று முன்தினம் இரண்டு நாட்கள் வந்து திமுக இளைஞர் அணி வந்து அறிவு திருவிழா ஒண்ணு நடத்தினாங்க. திமுக எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி திமுக எழுபத்தைந்து காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு அப்படின்னு ஒரு புத்தகமும் வெளியிட்டு இரண்டு நாட்கள் முழுமையாக ஃபுல் டே கருத்தரங்கங்களும் நடத்தினாங்க. இந்திரகுமார் உட்பட நமக்கு நம்ம நண்பர் இந்திரகுமார் உட்பட பல நண்பர்கள் அங்க போய் பேசியிருக்கிறாங்க. அதுல நேற்று நிறைவுரையாக உதயநிதி பேசினாரு. உதயநிதி பேசினது உண்மையிலேயே நான் லைவ்ல தான் பார்த்தேன், தொலைக்காட்சியில தான் பார்த்தேன், லைவ்ல பார்த்தேன். நிறைவு கொடுக்கிற விதமாக இருந்தது. கடந்த காலங்கள்ல கழகம் எப்படி தடைகளை தாண்டி முன்னுக்கு வந்ததுங்கிற விஷயங்களையும் சொல்லிட்டு, இப்போது இருக்கக்கூடிய ஆபத்துகளையும் சொல்லிட்டு, அவர் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்ங்கிறதையும் சொன்னாரு. இந்த ஐந்து ஆண்டுகள்ல அவர் வந்து எம்எல்ஏ ஆகி, அதுக்கப்புறம் அமைச்சராகி, துணை முதலமைச்சராகி ஏராளமான மனிதர்கள், ராகுல் காந்தி எப்படி வந்து ஒரு அகில இந்திய பயணம் வந்து அவருக்கு அனுபவத்தை கொடுத்ததோ அதே மாதிரி இந்த அனுபவம் இந்த அனுபவம் வந்து அவருக்கு ஒரு புரிதலையும் தெளிவையும் கொடுத்த மாதிரி இந்த பேச்சு இருந்தது சார்.
மற்றபடி பொரு பொதுவாக இன்னும் ஒரு வாரத்துக்கு முற்போக்கு புத்தக கண்காட்சியும் நடத்துறாங்க அதே இடத்துல. வாசிப்பு, படிப்பு, empowering yourself through knowledge அப்படின்னு மீண்டும் மீண்டும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பேசுவதே வந்து ஒரு வேறு விதமான கல்ச்சரை, வேறு விதமான பண்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரி இருக்கு. இதை ஒட்டுமொத்தமாக எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அது ரொம்ப தேவையான விஷயத்த சொல்றாங்க. முரசொலி மாறன் வந்து அந்த காலத்துல சொன்னாரு, திராவிட இயக்கங்களுடைய தோற்றம், வளர்ச்சி எதனால், எதற்காக, யாருக்காகங்கிறதெல்லாம் தெளிய தெளிவா தெரியணும். நம்ம பாசறை நடத்தி நம்முடைய காடருக்கு வந்து அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொன்னார். அது ரொம்ப தேவை. அதே மாதிரி இன்னைக்கு இவங்க பண்றது வந்து இந்த காலகட்டத்தில், அதுவும் வாசிக்கிற பழக்கம் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் இது ரொம்ப தேவை, சந்தேகமே இல்லாமல். அதனால வந்து இது இளைய தலைமுறை இதை எடுத்திருக்காங்கிறது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். நான் என்னுடைய பையன் வந்து என்கிட்ட சொன்னார், எங்க போனாலும் நான் இப்போ போகும்போது Tamilnadu டில் எங்க போனாலும் யாராவது ஒருத்தர் என்னை பார்த்து நீங்க மிஸ்டர் பாலச்சந்திரன் தான் கேட்பாங்க. அது டிவி எக்ஸ்போஷர்னால. என் பையன் வந்து ஒன்று சொன்னார், நான் பல தடவை பார்க்குறேன்ப்பா, ஆனா வா இவங்க இளைஞர்கள் யாருமே அது மாதிரி உங்ககிட்ட வந்து கேட்கறது இல்லையே அப்படின்னாரு. அது முக்கியமான பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். அதனால இளைஞர்களும் பார்க்கணும்,
இங்கேயே மனிதா மனிதாவினுடைய ஆவரேஜ் ஏஜே ஒரு முப்பது முப்பத்தைந்து சதவீத ஆடியன்ஸ் வந்து அறுபது வயது தாண்டியவர்களாகத்தான் இருக்கிறாங்க சார்.
அது மாறணும்.
நமக்கு அந்த ஜென்சியோட தொடர்போட பேச தெரியலையா அப்படின்னு தெரியல.
இல்லை, பேச்சு பெரும்பாலும் அவங்க பேச்சு கவனிக்காம மற்ற மற்ற சாதனங்கள் இன்னைக்கு இருக்கு. ஒரு பேச்சை கவனிக்கணுங்கிறது தேவையில்லைன்னு.
இருக்கு
ஆனா இந்த பேச்சு வரலாறு தெரிய வேண்டும். அதுக்கு இந்த மாதிரியான கருத்தரங்குகள், கூட்டங்கள்லாம் நடத்தப்பட வேண்டும். அது இவங்க நடத்துறது வந்து நிச்சயமா வரவேற்க தகுந்தது,
இல்ல. உதயநிதி பேசும்போது அந்த அரங்கத்துல இருந்த இளைஞர்களும் பெரும்பாலும் ஜென்சி சார்ந்தவங்க தான் சார்.
மகிழ்ச்சியான விஷயம்.
இரண்டாயிரத்துக்கு அப்புறம் ஆமா, அதுல பிறந்தவங்க தான். இருபது இருபத்தைந்து வயதுக்குள்ள உட்பட்டவங்க தான் ரொம்ப அதிகம். அவர் அவர் வந்து இளைஞர் அணி முயற்சி மூலமாக புதிய பேச்சாளர்களாக ஒரு நூத்தி எண்பது இருநூறு பேர் வரைக்கும் அவர் ரெடி பண்ணியிருக்காரு. அந்த நபர்களும் இருக்கிறாங்க. அது தவிர பிற பிற இளைஞர் அணி உறுப்பினர்களும் இருக்கிறாங்க. அதனால ஜென்சி நடிகர்களை பார்ப்பதற்காக மட்டுமே உருவாகி வந்திருக்கு அப்படின்னு சொல்வதே வந்து ஊடகத்தினுடைய ஒரு சித்தரிப்பாகவும் நினைக்கலாம்.
ஆமா. ப்ளஸ் அந்த ஜென் நான் வந்து மாலை முரசு கூட்டம் நடத்தும் போது நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு விஜயை பிடிக்கும், அவரை நடிகராக மட்டுமில்லாமல் தலைவராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அது உங்களுடைய முழு உரிமை, அதுல யாரும் தலையிட முடியாது. ஆனா நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், யார் தலைவராக இருந்தாலும் அந்த தலைவர் வந்து நமக்கு என்ன செய்யறாரு, ஜனநாயகத்திற்கு உட்பட்டு மக்களாட்சிக்கு உட்பட்டு நம்முடைய குடும்பங்களுக்கு என்ன நன்மை செய்யறாருன்னு கேட்க வேண்டியது உங்களுடைய கடமை.
ஏன்னா அது உங்க விஷயம், நீங்க கண்டிப்பா அதை வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி சொல்லி சொல்ல அதை தான் சொல்ல வரேன். மறுபடியும் மறுபடியும் நீங்க யாரை வேணாலும் சப்போர்ட் பண்ணுங்க, ஆனா அவர்கிட்ட கேளுங்க. நீங்க இப்ப DMK இதெல்லாம் பண்றேன்னு சொல்றாங்களே, இதுல குறைகள் இருக்குன்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா அந்த குறைகளை நீங்க எப்படி நீக்க போறீங்க? அதை தவிர எங்களுக்கு DMK செய்யாததை விட அல்லது இதுக்கு முந்தைய இருந்த ஆட்சிகள்லாம் செய்யாததை விட நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு ஸ்பெசிபிக்கா சொல்லுங்க. இதை கேட்கணும், கேட்க வேண்டிய கடமை இவங்களுக்கு இருக்கு. ஏன்னா இவங்களுடைய எதிர்காலம்.
அவர் செய்வார் சார், அவர் செய்வார் சார். அவர் வந்து சினிமால உச்சத்துல இருக்கும்போது அவ்வளவு வருமானம் வரும்போது அதை விட்டுட்டு வந்திருக்காரு சார். அவர் செய்வார் சார். இது தவிர வேற பதிலே கிடையாது. சரி சார், நான் உங்களை அதுக்கு மேல தொந்தரவு பண்ண விரும்பல, நிறைவு செய்யறேன். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
ஓகேங்க, ரைட்.
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.